ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கு. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வத்தலக்குண்டு டு தேனி செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் 108 ஏக்கர் கட் ரோடு பேஸ்லேருந்து மண்பாதைங்க. மண்பாதை வந்து ஒரு 50 அடி தூரத்தில் ஒரு 30 அடி அகலத்தில் இந்த மண்பாதை ஆரம்பிச்சிடும். லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 108 ஏக்கர் மொத்தம் பரப்பளவு. எம்டி லேண்டாக தான் இருக்குது. ஆனால் மொதல் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க, முருங்கை இதுக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த முருங்கை வந்து செட் ஆகலை. செட் ஆகாதனால அப்படியே லேண்டை கொடுத்துடலான்ட்டாங்க. லேண்டுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அது இதுன்னெலாம் வச்சுருக்காங்க. மண் வந்து நல்லா செவல் மண்ணுங்க, கல் இல்லாத மண் தான். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு ஏக்கர் வந்து 15 ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாம். விலை வந்து மார்ஜின் கிடையாது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு எல்லாமே ப்ராப்பராக வச்சுருக்காங்க. சிங்கிள் ஓனர் தான். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்க தண்ணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது. குளம் இருக்கிறதுனால இது வைகை டேம்பு ஏரியா பாசானம் வேறு இருக்குது. அதனால் தண்ணி சோர்ஸு நல்ல நிறைஞ்ச ஏரியா. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி அதிகபட்சம் போர் ஓட்டுனாலே தண்ணி நல்ல தண்ணி கிடைக்கும். இது நான் வண்டியில் போகும்போதே எடுத்தேன் இடம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு வீடும் கூட அமைஞ்சிருக்கு உள்ளே. லேண்டு வந்து நல்ல சமமான ஏரியா தான். காரில் போகும்போதே நான் எடுத்தேன். ஏரியா வந்து நல்ல சிறப்பான ஏரியாங்க. இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து நல்ல இடம். போருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 போர் இருக்குன்னு இருக்காங்க. சர்வீஸும் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது லேண்டுக்குள்ளே போகிற பாதை. எல்லா ஏரியாவிலையுமே பாதை உள்ள லேண்டுக்குள்ளே போகிறது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய மரம் செடி கொடியெல்லாம் நட்டிருக்காங்க. ஆல்ரெடி அதை பராமரிக்க முடியலை. இது அந்த லேண்டுக்குள்ளே இருக்க வீட்டுக்கு வர்றோம். வீடு நல்லா சென்ட்ரிங் போட்ட வீடு தான்.
உங்களுக்கு மேலும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை இடத்த கூப்பிட்டு வந்து விசிட் பண்ணுறோம். இடம் பிடிச்சிருந்தா பேசுவோம். இது வந்து லேபர் தங்குற மாதிரி ஒரு செட்டு. இடம் நல்லா சிறப்பான இடங்க. ஒரு பாத்ரூமும் டாய்லெட்டும் கூட அமைஞ்சிருக்கு. மேலே ஏறி இந்த ஏரியாவே பாருங்கள், அந்த இடம் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். வீடியோ எடுத்தேன். வீடெல்லாம் நல்லா சென்ட்ரிங் போட்ட வீடு தான் அது. சர்வீஸ்லாம் ஃப்ரீ சர்வீஸ் தான். இது வீட்டுக்கு வர சர்வீஸு. போர் இருக்குன்னாங்க, நாங்கள் போய் போரை பார்க்கல. வந்த பையர் டைம் ஆயிடுச்சு வாங்க போகலாம் அப்படின்ட்டாரு. ஆல்ரெடி இந்த இடத்த சுத்தம் பண்ணி பார்த்தா தான் அந்த இடத்தோட மதிப்பே தெரியும். பார்த்தா உங்களுக்கு வந்து புதர் மாதிரி தெரியும். இடம் வந்து சிறப்பான இடம் தான். மண் நல்லா வளமான மண். பக்கத்துலேயே தோப்பு, தென்னந்தோப்பு போட்டிருக்காங்க. நல்லா அருமையாக இருக்குது. வர்ற எண்டுலேயே காமிச்சிருப்பேன் பாருங்கள். அந்த மண் பாதைக்கு ஒட்டினாப்புலேயே ஒரு பாதையில் ரைட் சைடில் நல்ல சிறப்பான இடம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.